இடதுபுறம் அதாவது பார்த்தோம்னா அந்த வால் பகுதியிலே வேறு ஒரு சில மனிதர்கள்லாம் பிடித்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு யோசிப்பேன். சின்ன வயசு தானே யோசிக்கும் பொழுது. அப்புறம் அதனை தொடர்ந்து அதனுடைய கதையை புரிந்து கொள்ளும் பொழுது, ஆஹா, இது வந்து தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து கொண்டிருக்கிறார்கள். ராமர்னா இப்படிதான் இருப்பாரு, கிருஷ்ணர்னா இப்படிதான் இருப்பாரு, பிக்ஷாடனர்னா இப்படிதான் இருப்பாரு. பிக்ஷாண்டவர் பிக்ஷை எடுத்து வரும் பொழுது அந்த தாருகாவனத்து முனிவர்கள்லாம் எப்படி இருக்கா, அந்த ரிஷி பத்தினிகள்லாம் எப்படி ஸ்தம்பிச்சு போய் இருக்கா அப்படிங்கிறத கூட நம்ம ஆலயங்களிலே இருக்கக்கூடிய அந்த பொம்மைகளின் வாயிலாக அறிந்து கொள்ள முடியும். உட்காந்து படிக்க சொன்னா, சார் நான் படித்தா எனக்கு தூக்கம் வந்துடுறது, ராமாயணம் மகாபாரதம்லாம் நான் படிக்கிறேன், ஆனால் அதில் எழுதியிருக்கக்கூடிய அந்த எழுத்து நடை எனக்கு சரியாக புரியல, அதனால் என்ன ஆகுதுன்னா என்னையும் அறியாமல் தூக்கம் வந்து விடுகிறது, உறக்கம் வந்து விடுகிறதுன்னு ஒரு சில பேர் சொல்லுவா. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவில் கோபுரத்தில் விதவிதமான பொம்மைகள் வைப்பது எதற்காக அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், அது விதவிதமான பொம்மைகள் என்று எண்ணுவதை விட அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய புராணங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு சில பேருக்கு அந்த படிப்பதன் மூலமாக அந்த ஞானம் என்பது வந்து சேரும். ஞானம்னு சொல்றதை விட அதை பற்றிய அறிவு அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். புராணங்களை படிப்பதன் மூலமாக வந்து சேரும். ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா அதை கேட்பதன் மூலமாக, ஒரு உபன்யாசம்லாம் நடக்கிறதுன்னு சொன்னால் அங்கே போய் உட்காந்து கேட்கறதுல நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உட்காந்து படிக்க சொன்னால், சார் நான் படித்தா எனக்கு தூக்கம் வந்துடுறது, ராமாயணம் மகாபாரதம்லாம் நான் படிக்கிறேன், ஆனால் அதில் எழுதியிருக்கக்கூடிய அந்த எழுத்து நடை எனக்கு சரியாக புரியல, அதனால் என்ன ஆகுதுன்னா என்னையும் அறியாமல் தூக்கம் வந்து விடுகிறது, உறக்கம் வந்து விடுகிறதுன்னு ஒரு சில பேர் சொல்லுவார். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா, அவர் சொல்ல கேட்கும் பொழுது எனக்கு இனிமையாக இருக்கிறது, அவர் சொல்றது எனக்கு எளிமையாக புரிஞ்சிருதுன்னு சொல்லிட்டு அது போன்ற உபன்யாசங்களிலே அமர்ந்து சென்று கேட்பார்கள். இது எல்லாமே இல்லாமல், அதாவது படிக்கவும் இல்லை நான் கேட்கவும் இல்லைன்னு வரும்பொழுது கண்களால் பார்க்கும் பொழுது மனதிற்குள்ளாக கிரகித்துக் கொள்வார்கள் தெரியுமா? அதாவது அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் கூட இருக்கலாம். அவர்கள் வந்து எப்பொழுதும் வேலை பார்த்துட்டே இருக்கிறவாளா இருக்கலாம், படிக்கிறதுக்கும் நேரம் இருக்காது, உபன்யாசம்லாம் போய் கேட்கறதுக்கு கூட நேரம் இருக்காதுன்னு ஓடிண்டே இருப்பா இல்லையா? என்றைக்காவது ஒரு நாள் ஆலயத்திற்கு வருவார்கள் அல்லவா? அப்படி ஆலயத்திற்கு வரும்பொழுது அந்த விமானத்திலே அந்த கோவில் கோபுரங்களிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பொம்மைகளை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஆழ பதிந்து விடும், மனதிற்குள்ளாகவே ஆழ பதிந்து விடும். இதற்கு பின்னால் ஏதோ கதை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதோ கேட்ட விஷயமானது ஞாபகத்திற்கு வந்துவிடும். உதாரணத்திற்கு அடியேனுடைய அனுபவத்தை சொல்றேன். நான் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது, சின்ன குழந்தைன்னு சொல்றதை விட ஒரு ஏழு வயசு எட்டு வயசு அந்த மாதிரி பத்து வயசுக்குள்ள இருக்கலாம். அப்படியே ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது சிதம்பரம் போன்ற ஆலயத்திலேயே பார்த்திருக்கிறேன். அங்கே பார்க்கும் பொழுது அந்த கோபுரத்திலே ஒரு பாம்பு, நீளமான பாம்பு இருக்கிறது.
ஒரு புறம் பார்த்தா ஒரு சில மனிதர்கள் அந்த பாம்பினுடைய தலைப்பகுதியை பிடித்து கொண்டிருக்கிறார்கள், மறுபுறம் பார்த்தா இன்னும் ஒரு சில பேர் அந்த பாம்பினுடைய வால் பகுதியினை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இது என்ன கதையா இருக்கு? அதுவும் இந்த தலைப்பகுதியை பிடித்து கொண்டிருக்கிறவர்களை பார்த்தோம்னா ஒரு மாதிரி விகாரமான உருவத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். ஒரு மாதிரி பல்லெல்லாம் பெருசா இருக்கு, காதெல்லாம் நீட்டா இருக்கு, ஒரு மாதிரி மீசையெல்லாம் வச்சுட்டு பெருசா பயமுறுத்துற மாதிரி இருக்கா. ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது ரொம்ப சௌமியமா அழகாக ஆபரணங்களை அணிந்து கொண்டு இடதுபுறம், அதாவது பார்த்தோம்னா அந்த வால் பகுதியிலே வேறு ஒரு சில மனிதர்கள்லாம் பிடித்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு யோசிப்பேன். சின்ன வயசு தானே யோசிக்கும் பொழுது. அப்புறம் அதனை தொடர்ந்து அதனுடைய கதையை புரிந்து கொள்ளும் பொழுது, ஆஹா, இது வந்து தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வாசுகி பாம்பினை கயிறாகவும் அந்த மேருமலையினை மத்தாகவும் கொண்டு அவர்கள் கடைகின்ற அந்த சிற்பத்தினை அந்த ஆலயத்தினுடைய கோபுரங்களிலே வைத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக நமக்கு ஒரு புராண கதையே புரிய வருகிறது அல்லவா? அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த சிதம்பரம் போன்ற ஆலயங்களில் போகும்போது நீங்க பார்க்கலாம், சிதம்பரம் மட்டும் சொல்லலை, நிறைய ஸ்தலங்களிலே இது போன்று அந்த கோவில் கோபுரங்களிலே நிறைய புராணங்களை வைத்திருப்பார்கள். தசாவதார காட்சிகளையே பார்த்தோம்னா அந்த கோபுரத்திலே பொம்மைகளாக வைத்திருப்பார்கள். அதனை பார்க்கும் பொழுது ஆஹா, இந்த இந்த அவதாரம் இதை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது போல இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நிறைய கதைகளைத்தான் அவர்கள் பொம்மைகளாகவே வடிவமைத்து வைத்திருப்பார்கள். அதுவும் அந்த கதைகளிலே வரக்கூடிய அந்த காட்சிகளை வைத்திருப்பார்கள். ஒரு சில ஆலயங்களில் பார்க்கும் பொழுது அந்த குகன் இருக்கிறார் அல்லவா, குகன் வந்து ராமனை அமர வைத்து கொண்டு அந்த படகை ஓட்டிச் செல்வது போல ஒரு காட்சியை கூட நாம் பார்க்கலாம். ராமாயணத்தையே கோவில் கோபுரங்களிலே வைத்த ஆலயங்களையும் நம்மால் பார்க்க முடியும். ஆக ஒரு புராணத்தை நாம் எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக காட்சிப்படுத்துதலின் மூலமாக மனதிற்குள்ளாக ஆழ பதிந்து விடும் தெரியுமா? ராமர்னா இப்படிதான் இருப்பாரு, கிருஷ்ணர்னா இப்படிதான் இருப்பாரு, பிக்ஷாடனர்னா இப்படிதான் இருப்பாரு. பிக்ஷாண்டவர் பிக்ஷை எடுத்து வரும் பொழுது அந்த தாருகாவனத்து முனிவர்கள்லாம் எப்படி இருக்கா, அந்த ரிஷி பத்தினிகள்லாம் எப்படி ஸ்தம்பிச்சு போயிருக்கா அப்படிங்கிறத கூட நம்ம ஆலயங்களிலே இருக்கக்கூடிய அந்த பொம்மைகளின் வாயிலாக அறிந்து கொள்ள முடியும். ஆக ஆலயங்களிலே அதுவும் அந்த கோவில் கோபுரங்களிலே விதவிதமான பொம்மைகள் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதன் மூலமாக ஒரு புராண கதைகளை நமக்கு புரிய வைக்கிறார்கள் என்பதுதான் அதற்குள்ளாக இருக்கக்கூடிய சூக்ஷ்மம். அதை பார்த்துட்டு இது எதுக்காக இந்த பொம்மை இப்படி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகரை கூட விசாரிக்கலாம். அவர் நமக்கு அந்த கதையை சொல்லி கொடுத்துருவார் இல்லையா? அதன் மூலமாக அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகம் நிறைந்த அந்த கருத்துக்களை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.